இன்றைக்கி நம்ம ஒரு பட்டினத்தாருடைய மிக அருமையான ஒரு நிலையாமை பற்றிய ஒரு பாடலை பாட இருக்கிறோம். இந்த பாடலில் திடீரென தெய்வம் நமக்கு அருள் வழங்கிவிட்டால், இல்லையென்றால் திடீரென ஞானம் நமக்கு கிடைத்துவிட்டால், சிதம்பரத்து தெய்வமான நடராஜா மூர்த்தியை வணங்கி அவருடைய திருவருள் நமக்கு கிடைத்துவிட்டால், அவருடைய கடைக்கண் பார்வை நமக்கு கிடைத்துவிட்டால், நம்மளுடைய அந்த நிலைமை என்பது எப்படியெல்லாம் மாறும் என்று இந்த பாடலில் குறிப்பிடுகிறார். ஞானம் வரும் வரை இந்த பொய்யான உலகை மெய் நம்பி அதிலே சிற்றின்பம் என்பது நமக்கு மிகப்பெரிய இன்பம் என்று கருதி அதிலே நாம் வாழ்ந்து கொண்டிருப்போம். ஞானம் வந்த பிறகு நாம் ஏதோ ஒரு தவறை செய்துவிட்டோம், ஏதோ நமக்கு கிடைத்தது இதுவரை உண்மையான இன்பம் அல்ல, இந்த வாழ்க்கை என்பது பொய்யானது, இவை போன்ற பல்வேறு விஷயங்கள் நமக்கு தெரிய வரும். அப்படி ஒரு மன்னனுக்கு ஞானம் வந்துவிட்டால் அந்த மன்னனுடைய நிலைமை என்ன என்பதை இந்த பாடலில் அவர் குறிப்பிடுகிறார். பாடலை பார்ப்போம். தெய்வ சிதம்பர தேவா, உன் சித்தம் திரும்பி விட்டால் பொய் வைத்த சொப்பன மாமன்னர் வாழ்வும் புவியும் எங்கே, மெய் வைத்த செல்வம் எங்கே, மண்டலீகர்தம் மேடை எங்கே, கை வைத்த நாடகசாலை எங்கே, இது கண்மயக்கே. இந்த பாடல் என்ன கூறுகிறது என்றால், தெய்வத்தன்மை பொருந்திய சிதம்பரம் எழுந்தறியுள்ள தேவனே, நினது திருவுள்ளம் சற்று திரும்பி விடுமாயின், அதாவது அவருடைய அந்த பார்வை நம் மீது படுமாயின் நமக்கு ஞானம் கிடைத்துவிடும். அப்படி கிடைத்துவிட்டால் பொய்யாய் கனவாய் தோன்றும் பெரிய மன்னர்களது வாழ்வு என்னாகும் என்று கேட்கிறார். அப்போ அவருக்கு தெரியும், அந்த மன்னனுக்கு, இதுவரைக்கும் நம்ம வாழ்ந்ததெல்லாம் பொய், இதுவரை நாம் கண்டு கொண்டிருப்பது அனைத்தும் கனவு என்று அவருக்கு தெரிந்துவிட்டால் அந்தவருடைய மன்னனுடைய நிலைமை வாழ்வு என்னாகும், அவர்களால் ஆளப்பட்ட அந்த நிலப்பகுதி என்னாகும். அந்த மன்னன் அதுவரை மிகப்பெரிய தன்னுடைய வீரத்தால் அந்த நாட்டை ஆண்டு கொண்டிருப்பான். அப்படிப்பட்ட அந்த மண் நிலப்பகுதி யாரால் ஆளப்படும்? உண்மை என்று நினைத்திருந்த செல்வம் என்னாகும்? அதுவரை பிற நாடுகளிடமிருந்து போர் புரிந்து அங்கிருந்து கொண்டு வரப்பட்ட செல்வங்கள், இவன் நாடு செல்வ செழிப்போடு வாழ வேண்டும் என்பதற்காக சேர்த்து வைத்த செல்வங்கள், இவையெல்லாம் என்ன ஆகும்? இவற்றையெல்லாம் நினைத்து அந்த மன்னன் என்ன யோசிப்பான்? இது போன்ற கருத்துக்களை அவர் கேட்கிறார். மண்ணாலும் அவ் அரசரது மேடை என்னவாகும்? அழகு செய்யப்பட்ட நாடக அரங்கம் என்னவாகும்? இதுபோன்று ஒரு மன்னனுக்கு அவன் மிகப்பெரிய ஒரு கோலோச்சி கொண்டிருக்கும்போது அவனுக்கு இருக்கக்கூடிய இந்த விஷயங்கள் அனைத்தும் அவருக்கு ஞானம் கிடைத்துவிட்டால் என்னவாகும் என்று கேட்கிறார். இவையெல்லாம் பொய் தோற்றமே அன்றி இவ்வுலக வாழ்க்கை நாடகம் முழுவதும் மெய்யல்ல, இது பொய் என்பதை உணர்ந்து கொண்டு மன்னன் இவற்றையெல்லாம் பற்றி இவையெல்லாம் என்னவாகும் என்று யோசித்தால் அவனுக்கு என்ன பதில் கிடைக்கும் என்று வியப்போடு இறைவனை பார்த்து கேட்பது போன்ற இந்த பாடல் அமைந்திருக்கிறது. இதிலே சித்தம் என்பது திருவுள்ளம்.
சொப்பனம் என்றால் கனவு, மண்டலீகர் என்றால் அரசர், மேடை என்றால் உப்பரிகை. இது போன்ற கருத்துக்களோடு மீண்டும் அந்த பாடலை பார்ப்போம். தெய்வ சிதம்பர தேவா சித்தம் திரும்பிவிட்டால் பொய் வைத்த சொப்பன மாமன்னர் வாழ்வும் புவியும் எங்கே, மெய் வைத்த செல்வம் எங்கே, மண்டலீகர்தம் மேடை எங்கே, கை வைத்த நாடக சாலை எங்கே, இது கண்மயக்கே. ஓம் நம சிவாய. நன்றி.